இந்த பூ புனித நீராட்டு விழா, பெண்கள் வந்து வயதுக்கு வரும்போது அந்த விழாவை வைப்பாங்க. அது வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறது உண்டு. அந்த குடும்பத்தில் உறவினர்கள்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சு கொண்டாடுவாங்க. சமீபமாக நான் அந்த ஒரு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒரு இயக்குனர் கருப்பழனியப்பன் சொல்கிறாரு, ஏன் பெண்களுக்கு அதை வந்து செய்கிறீங்க, அது ஒரு இயல்பான விஷயம் தானே, மாதம் மாதம் இது வரும் இப்படி நடக்கும்ன்றதை அதை ஏன் கடந்து போக மாட்டேங்கிறீங்க? ஒரு ஆணுக்கு வந்து அவன் வயதுக்கு வந்தானா இல்லையான்றது அவனுக்கும் தெரியும்ல, அந்த விழாவை யார் கொண்டாடுறது, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க, ஒரு பெண்ணை மட்டும் ஏன் அப்படி வந்து பண்ணுறீங்க, ஒரு பொருள் மாதிரி நினைக்கிறீங்கன்ற அர்த்தத்தில் அவர் சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டு விதங்கள். ஒன்று, ஒரு பகுதி கரெக்டாக தான் சொல்கிறாரு. ஒரு பெண்ணை வந்து அந்த காலத்தில் சடங்குல உட்கார வச்சு அந்த பெண்ணை பேய் பிடிக்கக்கூடாதுன்னு உலக்கையை கொண்டாந்து வச்சு தாய் மாமன் தான் வந்து ஓலை கட்டணும்னு சொல்லி, அப்புறம் அந்த பெண்ணு சடங்கு ஆயிடுச்சு பொண்ணு கேட்க வரலாம் அப்படின்ற சிக்னல் கொடுத்து அந்த பொண்ணு ஒரு ரதத்தில் உட்கார வச்சு அது மாதிரிலாம் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறது. அந்த பெண்களே அதை விரும்பலை. இந்த கசகசன்னு இருக்கு, வேர்க்குது, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாங்க, இந்த பட்டு புடவை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா குழந்தைகள் அழுகிறதை இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம். சில குடும்பங்கள் இன்றைக்கும் அதை செய்கிறாங்க. அந்த குழந்தைகள் அதை விரும்புறதே இல்லை. ஆனால் அது ஏன் செய்கிறோம்னா, ட்ரெடிஷ்னலி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கல்ச்சரில் ஒரு கோட்பாடு இருக்குன்னா அதற்கு ஏதோ ஒரு சர்வைவல் பெனிஃபிட் இருந்ததுனால தான் அந்த கோட்பாடு முதல் முதல்ல உருவாச்சு. அப்புறம் காலம் மாற மாற அந்த அந்த கோட்பாடையும் நம்ம அப்டேட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கணும். அது அப்படியே ஒரு ரெலிக் மாதிரி அங்கேயே பின்தங்கி இருக்குன்னா இன்னைக்கு இருக்க காலத்தோடு அது பொருந்தி போகாது. அப்போ அந்த காலத்தில் எதற்காக பெண் சடங்கு செய்தாங்கன்னா, இந்த பொண்ணு வயசுக்கு வந்துட்டான்னா அவளுக்கு நிறைய பேர் வந்து சொல்லணும். வயசுக்கு வர்றதுன்னா இதுதான், அத்தை சொல்லணும், சித்தி சொல்லணும், அக்கா சொல்லணும், எல்லா லேடிஸும் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இப்படி தான் இருந்தது, அது ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை சகஜப்படுத்துறது, அந்த பொண்ணுக்கு நார்மலைஸ் பண்ணி தருது, அந்த பொண்ணை நர்ச்சர் பண்ணுறது, கைட் பண்ணுறது, குளிப்பாட்டி விடுறது, மஞ்சள் தேய்ச்சி விடுறது, ரொம்ப கவனிப்பு அந்த பொண்ணு கொடுப்பாங்க. ஸ்பெஷல் ஃபுட் அந்த பொண்ணுக்கு உளுத்தங்களி பண்ணி தரேன், அதிரசம் பண்ணி தரேன் அப்படின்னு நிறைய பண்ணி அந்த பொண்ணை ரொம்ப நர்ச்சர் பண்ணி இந்த உமன் கிளப் ஃபார்ம் பண்ணுவாங்க.
சத்தான பொருட்கள்ல சாப்பிட்ற பொருட்கள்
உனக்கு சாலிடாரிட்டி, நாங்களாம் இருக்கிறோம், இனிமேல் நீ இதை சாப்பிட்டா தான் இடுப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நீ குழந்தைலாம் வைக்கணும், அதுக்கு இப்படி நீ ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு எல்லாமே ஹைஜீன்லேருந்து எப்படி மென்ஸ்ட்ரலாக க்ளீனாக இருக்கணுன்றது எல்லா இன்ஃபார்மல் எஜுகேஷனும் அந்த பொண்ணுக்கு அங்கேயே நடந்துரும். அந்த ஒரு நாளே அந்த பொண்ணுக்கு வந்து அவேர்னஸ் வந்துடும், இதுலேருந்து இப்படி தான் நம்ம செய்யணும், இந்த டைமில் இப்படி இப்படிலாம் நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த நாலேஜ் அந்த பொண்ணு கொடுக்கறது, அந்த பொண்ணை ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கிறது, அவளுக்கு ஒரு நீ பூ படைந்துட்ட அது ஸ்பெஷல் மூமெண்ட்டுன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு வேலிடேஷன் கொடுக்கறது தேவையானது. ஆனால் அதை ரொம்ப கிராண்டாக செய்கிறது, அடுத்த நாளே அந்த பொண்ணுக்கு கல்யாணன்ற மாதிரி கொண்டு போகிறது வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அந்த காலத்தில் உண்மையிலே 13 வயசுல பெண்கள் கல்யாணம் பண்ணாங்க, அப்போ இதை விமர்சையாக கொண்டாடி இருப்பாங்க. இப்போ அந்த பொண்ணு 13 வயசுல கல்யாணம் பண்ண போகிறது இல்லைன்றதுனால அதை இவ்வளோ விமர்சையாக கொண்டாட வேண்டாம், இவ்வளோ பணம் செலவழிக்க வேண்டாம், அந்த பொண்ணுக்கு அவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்க வேண்டாம். இது பெண்கள் பொறுத்த வரைக்கும் இருக்கிற சயின்ஸ். பாய்ஸை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே கலாச்சாரங்கள் ஆண்களுக்கும் வயசுக்கு வந்தது கம்மிங் ஆஃப் ஏஜ் செரிமனிஸ் இருந்திருக்கு. இப்பயும் சில நம்ம ஊர்லேயும் இருந்திருக்கும்.
நம்ம ஊர்லயா?
புராதனமான கல்ச்சர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் கல்ச்சர்ஸ்லாம் அந்த பையனை வந்து காட்டுக்கு அனுப்புறது, அவன் போய் அந்த மிருகத்தோட ரத்தத்தை கொண்டாடணும், இந்த மிருகத்தோட பாலை கொண்டாடணும், அதுக்கப்புறம் அவனுக்கு தலையில் ஒரு கிரீடம் வைக்கணும், அதுக்கப்புறம் அவனுக்கு கத்தி கொடுத்து பாரு இன்னிலேருந்து நீ வாரியர் ஆயிட்ட, இடுப்புல சொருவிக்கலாம், அதுக்கு உண்டான அருகதை நீ சம்பாதித்து விட்டாய் மகனே அப்படின்னு சொல்றதுக்கான சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஈவன் now சில கம்யூனிட்டிஸில், பார்சிஸில், ஸ்மார்த்தா கம்யூனிட்டியில் அந்த பையனுக்கு உபநயனம் செய்து நீ வந்து இருபிறப்பாளன் ஆயிட்ட, நீ திரும்ப நீ புதிதாக பிறந்தாய் மகனே அப்படின்னு சொல்றது. கிறிஸ்டியானிட்டியில அந்த குழந்தைய வந்து திரும்ப குழந்தை சர்ச்சில் கூட்டிகிட்டு போய் அந்த பையனை வந்து மெம்பர் ஆக்கி விட்டுறோம், இன்னிலேருந்து இந்த பையன் வந்து மனுஷன் ஆயிட்டான், இன்னிலேருந்து இந்த பையன் சர்ச்சில் இவனுக்கு தனியாக ஒரு என்ட்ரி போட்டுக்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்கிற. இது எதுக்காகனா, you are learning to be a man, you are a man in training. இனிமேல் நீ கற்றுக்கோ, இன்னொரு 10 வருஷத்துல இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீ குடும்பம் நடத்துகிற காலத்துக்குள்ளே இந்த ஸ்கில் எல்லாம் நீ கற்றுக்கணும் அப்படின்றது கல்ச்சரலி இருந்தது. ஆனால் நம்ம நடுவில் அதை தொலைச்சிட்டோம். ஈவன் now நீங்கள் கூர்குல எல்லாம் போனீங்கன்னா அந்த ஒரு பையன் வயசுக்கு வந்துட்டா அவனுக்கு தலைப்பாலாம் வச்சு அவனுக்கு இடுப்புல சொருகிறதுக்கு ஒரு வாள் கொடுப்பாங்க. செரிமோனியெல்லாம் அப்படி பண்ணுவாங்க. தலைப்பா வச்சு அவனை மனுஷன் நீ ஆம்பளை ஆயிட்டேன்னு காமிக்கிறதுக்கு சில ப்ரொசீஜர் செய்வாங்க. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் இல்லை. ஏன்னா நம்ம அந்த காலத்துலன்னா ஒரு பையன் வந்து குலத்தொழில் தான் செய்வாங்க. அப்போ ஒரு குரு கிட்ட போய் கற்றுப்பாங்க. அந்த வாத்தியார் வந்து இந்த பையன் வயசுக்கு வரும்போது சில சடங்குகள் செய்து அந்த பையனை அதை வழிபடுத்தியிருப்பார். குடும்பத்தில் செய்திருக்க மாட்டாங்க. அவர் எங்கே போய் தொழில் கற்றுக்கிறாரோ அங்கே இது நடந்திருக்கும்.
இல்ல, ஆனா அது எப்படி வெளிப்படுத்த முடியும் ஒரு ஆண்?
இப்போ ஆண்களுக்கு அதை பற்றி அவேர்னஸ் இல்லை, நிறைய ஆண்களுக்கு அதை பற்றி தெரியல. எனக்கு விந்து என்னைக்கு வெளியேறுதோ அன்றைக்கி தான் நான் வயசுக்கு வந்திருக்கேன், முதல் முதல்ல அது வெளியேற்றம் தான் என்னோட வயசுக்கு வருதலுக்கான அறிகுறின்றது நாங்கள் ஆண் குழந்தைகளை சந்திக்கும் போது எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பட் ஃபேமிலிஸும் அதை பற்றி ஓப்பனாக அந்த பையன்கிட்ட பேசணும். ஆண்களுக்கு அதை பற்றி ஒரு பெருமை இருக்கணும், ஒரு ஒரு புலகாங்கிதம் இருக்கணும். நான் ஆம்பளை ஆயிட்டேன் தெரியுமா, அது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் திங்னு அவங்க நினைக்கணும். இப்போ என்ன நடக்குதுன்னா ஆப்போசிட்டாக குழந்தையாவே இருக்கலாம்னு ஆண்கள் நினைக்கிறாங்க. எதுக்கு ஆம்பளை ஆகிட்டு குடும்பத்தெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டுட்டு அப்படியே குழந்தையாவே அம்மா அப்பா வீட்லேயே இருக்கலாம் அப்படி. இந்த எக்ஸ்டெண்டட் சைல்ட்ஹுட்ன்றது பெண்களும் செய்கிறாங்க, ஆண்களும் செய்கிறாங்க. பெண்கள் செய்கிறது தவறுனா ஆண்கள் செய்கிறது இன்னும் பெரிய தவறு. ஏன்னா ஆண் போறனா ஆண்கள் தான் போருக்கு போகணும். அன்பிரிப்பேர்டாக இருக்கிற ஆண்களை போருக்கு அனுப்புனா அவங்க என்ன ஆவாங்க? ஸோ நம்ம ஆண்களை இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுறது அவசியம். ஸோ பெண்ணுக்கு இருக்கிற சடங்கை நம்ம குறைத்துக்கலாம், ஆனால் சடங்கு செய்யணும். ஆணுக்கும் இது மாதிரி ஸ்பெஷலாக சடங்குகள் செய்ய ஆரம்பிக்கணும். ஒன் பை ஒன் கன்சல்டேஷன் வர கிளைண்ட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், பையன் வயசுக்கு வந்தால் நீ வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், உனக்கு ட்ரீட் இருக்குது, உனக்கு நியூ ட்ரெஸ் இருக்குது, உனக்கு கிஃப்ட் இருக்குது, அன்றைக்கி ஒரு பார்ட்டி இருக்குன்னு அந்த நியூ கல்ச்சரை நாங்கள் ஃபாஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுறோம். அது இருந்த கல்ச்சரை மீட்டு உருவாக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
இல்ல, மற்ற நாடுகள்ல அது நடக்குதா?
நிறைய நாடுகளில் இருக்குது. இப்போ அரபிக் நாடுகளில் அதுக்காக ஸ்பெஷலாக அந்த பையனை வயசுக்கு வந்துட்ட பிறகு அவரை கொண்டு போய், பெண்களுக்கும் இருக்கு, வேற வேற கல்ச்சர்ல வேற வேற பேர் செய்கிறாங்க.
இல்ல, பெண்களுக்கே இருக்கான்னு கேக்குறேன்.
நம்மள மாதிரி புட்டெல்லாம் சுத்துறது இல்லை அவங்க. ஆனால் அதுக்குன்னு உண்டான ஒரு வைபவத்தை அவங்க நடத்தத்தான் செய்கிறாங்க. அண்ட் புட்டும் கூட நம்ம கல்ச்சரலி நம்ம ட்ரைபலாக இருக்கும்போது புட்டை அவிச்சு தான் நம்ம அதுதான் ரொம்ப சிறந்த உணவாக அப்படி அது ஸ்பெஷல் ஃபுட்டாக இருந்திருக்கும். மற்ற நாள் கிழங்கு சாப்பிட்டோம், இன்னைக்கு ஸ்பெஷலாக இந்த பொண்ணுக்கு புட்டை வச்சு தரலாம்னு அவங்க நினச்சிருந்திருப்பாங்க. ஸோ அந்த ஆங்கிலேருந்து பார்க்கும்போது அரிதான ஒரு உணவு ஒன்று கொடுக்குறோம், நீ இந்த கம்யூனிட்டிக்குள்ளே வந்திருக்க, உனக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு கொடுத்து உன்னை நர்ச்சர் பண்ணுறோன்ற ஒரு சிக்னல் தான் அது. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த சிக்னலை மாற்றிக்கலாம். பட் அன்னைக்கு அந்த குழந்தைய ஸ்பெஷலாக நடத்தணுன்றது அந்த குழந்தையோட மன வளர்ச்சிக்கு ஒரு நல்ல ஒரு நம்ம அந்த குழந்தைக்கு கொண்டு செலுத்துகிற ஒரு நல்ல செய்கை. அதை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது.
இல்ல, ஆனா இன்னைக்கு வந்து இப்ப ஊருக்கெல்லாம் சொல்லணும், அது கிராண்டா பண்ணணும்.
இல்ல, அது வந்து ஒரு கல்யாணம் மாதிரி பண்றது. அது உண்மையிலே அந்த காலத்துல அது கல்யாண நாள் தான், அதனால அப்படி பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறது இல்லையே, அதனால கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி, ஆனா அந்த குழந்தை உலகத்துக்கு காமிச்சிக்கிறதுக்காக இல்லை, அந்த குழந்தையோட மனதுல ஒரு தைரியம் வர்றதுக்கு, ஒரு கான்ஃபிடென்ஸ் வர்றதுக்கு, ஐ நான் ஒரு டெவலப் ஆயிட்டேன், ஐம் ஸ்பெஷல்னு நினைக்கிறதுக்கான தருணமா அது அந்த குழந்தைக்கும் அந்த தாய்மார்களுக்கும் தாய் தந்தைக்கும் இருக்கிற உறவா வச்சிருக்கலாமே தவிர இந்த உலகத்துக்கெல்லாம் டமார் அடிக்கிறதுக்காக வச்சுக்க கூடாது.